Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் கரும்புலா கட்டிங்ஸ் வந்து ஒரு சிஸ்டர் நமக்கு அனுப்பி தந்திருந்தாங்க. நம்ம வீடியோ போட்டிருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சு கடகடன்னு தழுத்துச்சு. தழுத்து அப்படியே ஒரு அடி வந்தோடனே நின்றுச்சுங்க. அதுக்கு மேலே தள்ளிரே வரலை, அப்படியே நின்றுச்சு. நானும் என்னெல்லாமோ அதுக்கு உரம் கொடுத்து பார்த்து, பெஸ்டிசைட் யூஸ் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க. ஆனால் எதுவுமே அதுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதுவும் 20 லிட்டர் வாட்டர் கேனில் வச்சுருந்தேன். அப்புறமா பார்த்தேங்க, இது எதுக்கு வம்பு, உன்னை வந்து பெரிய தொட்டியில் வைக்கிறேன், உனக்கு நிறைய இடம் தேவைப்படுது போல் அப்படின்னு சொல்லிட்டு ரீபாட் பண்ணி இங்கே பாருங்களேன், குச்சி அப்படியே ஒன்றுமே இல்லை, காஞ்சு போய் மஞ்சள் கலரில் இருந்தது. கொஞ்சம் பாதி குச்சி வந்து அப்படியே காஞ்சும் போச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி உடச்சி விட்டுட்டு வேறு தொட்டியில் வச்சு விட்டப்புறம் எவ்வளோ அழகாக வந்திருக்கா பாருங்க. பச்சை பச்சேன்னு அவ்வளோ அழகாக ஹெல்த்தியாக இருக்கா பாருங்களேன். எனக்கு வந்து பெரிய தொட்டி வேணும், எனக்கு நிறைய இடம் வேணும், நான் வந்து உனக்கு நிறைய அதன் மூலமாக பழங்களை கொடுக்க போகிறேன், இலைகளை கொடுக்க போகிறேன், நீ வந்து ஹேர் டேலாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ சொல்லியிருக்காங்க. எனக்கு அது புரியலை. பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ அழகாக வளர்றான்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாவது செடி வந்து நம்ம வச்சு அப்படியே நின்றுச்சுன்னா கண்டிப்பாக ரீபாட் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகாக அவங்க துளுர்த்து சூப்பராகவே அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye.